ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கங்க. இது ஒரு லஞ்ச் பேக் சீரிஸ் அண்ட் ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். என்னங்கிறத வீடியோவோட எண்டில் பார்ப்பீங்க. ஆஸ் it is பெரியவனோட பேக்கிங் தான். ப்ரௌன் ரைஸ், தக்காளி குழம்பு, முட்டைக்கோஸ் பொரியல், பப்பாயா, கிரவுண்ட் அவுச்சது. இது வந்து வளர்கிற பொம்பளை குழந்தைகளுக்கு இந்த கிரவுண்ட் நட் கொடுங்க, ரொம்ப நல்லது. அண்ட் ப அப்பிக்கு அதே தான், அதில் வந்து ஆப்பிள் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு பிஃபோர் தட்டாக வந்து ஒரு வீடியோ நேற்று போட்டப்போ நான் சொல்லியிருப்பேன், ஒரு எமர்ஜென்சி ஒர்க்காக நான் போயிட்டேன் அப்படின்னு. அந்த எமர்ஜென்சி ஒர்க் என்னென்னா ஹாஸ்பிட்டலில் தான். அந்த வேலை முடியவே இல்லை. அபிக்கு ஸ்கூல் முடிஞ்சிருச்சு. அதனால் அவனும் கூட்டிகிட்டு வந்து உட்காந்து ஹாஸ்பிட்டலில் உட்காந்துருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட்க்கு பின்னாடி முதுகில் வந்து ஒரு கட்டி வந்துருந்துச்சு. அதை ரொம்ப நாளாக விட்டுட்டோம். அதனால் அது பெருசாயிருச்சு. அது வந்து பெயின் வர அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து அனஸ்தீசியா போட்டு ஓபியாவே அட்மிட் ஆகி அந்த கட்டியை ரிமூவ் பண்ணோம். இந்த வீடியோ போடுறதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. நான் ஏன் போட்டுருக்கேன்னா இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு எதுவும் சின்ன கொழுப்பு கட்டி அந்த மாதிரி ஏதாவது கட்டி வந்திருக்குன்னா தயவு செஞ்சு அதை எடுத்துருங்க. எங்களுக்கு வந்து அது பெயின் வந்து அதுக்கப்புறம் அது கொஞ்சம் விட்டுருந்தா இன்னுமே கொஞ்சம் ரிஸ்க் அப்படிங்கிற ரேட்டுக்கு தான் போய் எடுத்தோம். எனிவே ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சது. வீடியோ இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள்.